சிவாஜியை பார்க்கும் ஆர்வத்துல விழுந்தடிச்சு ஓடிய வடிவேலு. நடந்த சம்பவமே வேற. நடிகர் திலகம்னா சும்மாவா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமாவில் நடிப்பிற்கு இலக்கணம் அப்படின்னா சிவாஜி கணேசன் அவர்கள் தான். இவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை அப்படின்னே சொல்லணும். வாழ்நாளில் இவரை ஒரு முறையாவது பார்க்க மாட்டோமோ அப்படின்னு நடிக்க வரும் கலைஞர்கள் ஏங்கிய காலமெல்லாம் இருக்கு. சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னா அவர்கள் பட்டறையில போய் படிக்க வேண்டாம், சிவாஜி நடித்த எல்லா படங்களையும் பார்த்தாலே போதும். நடிப்புனா என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த நிலையில கைப்புயல் வடிவேலு எத்தனையோ படங்கள்ல சிவாஜியுடன் நடிச்சிருந்தாலும் முதல் முதல்ல சிவாஜியுடன் சேர்ந்து நடித்த படம் தேவர் மகன். கமல், சிவாஜி, நாசர், கௌதமி, ரேவதி போன்ற முக்கிய பிரபலங்கள் நடித்த மிகப்பெரிய வெற்றியை தந்த படம் தான் தேவர் மகன். இந்த படத்தின் மூலமா தான் வடிவேலு அவர்கள் சிவாஜியை முதல் முதலா பார்க்கிறாரு. வடிவேலுவிடம் போனில் தொடர்பு கொண்டு நாளை சிவாஜியுடன் ஷூட்டிங் இருக்கு, அதனால காலையில வந்து விடுங்கள் அப்படின்னு தகவலை கூறியிருக்காங்க. பொள்ளாச்சியில ஷூட்டிங், நாளை காலை சிவாஜியை பார்க்க முதல் ஆளா சென்று விட வேண்டும் அப்படின்னு காலை 6:30 மணி அளவுல ஸ்பாட்டுக்கு சென்றிருக்கிறார் வடிவேலு அவர்கள். ஆனா அங்க சிவாஜி 6:15 மணிக்கெல்லாம் மேக்கப் எல்லாம் போட்டு தயாரா இருந்தாராம். இருந்தாலும் முதல் முதலா பார்க்க போகிறோம் என்ற பதற்றம் இல்லாமல் நேராக அவரை பார்க்கும் ஆர்வத்துல சிவாஜியை தொட்டு பார்த்திருக்கிறார். உடனே திரும்பி சிவாஜி யார் நீ அப்படின்னு கேட்க, எனக்கு ஊர் மதுரை, நடிப்பதற்காக வந்திருக்கேன், இந்த படத்திலும் நடிக்க இருக்கேன், உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்துல தொட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சிவாஜி, ஓ நடிக்க வந்திருக்கியா, நல்ல நடிகனா வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தினாராம் சிவாஜி அவர்கள். நீங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களை பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்க அப்படின்னா எந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.